கோவை மருதமலை கோவில் மலைப்பாதையில் மீண்டும் சிறுத்தை நடமாட்டம் தென்பட்டுள்ளதால் பக்தர்கள் எச்சரிக்கையுடன் பயணிக்குமாறு கோவில் நிர்வாகம் மற்றும் வனத்துறையின் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடு என்றழைக்கப்படும் கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் போற்றப்படுகிறது. இங்கு மலைமேல் உள்ள கோவிலுக்கு செல்ல சுமார் 1000 படிக்கட்டுகள் கொண்ட பாதை ஒன்றும், வாகனங்கள் செல்ல மலைப்பாதை பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்நிலையில் மருதமலை கோவில் வளாகம் அருகே ஒரு சிறுத்தை சாலையை கடந்து சென்றது. அந்த வழியாக சென்ற பக்தர் ஒருவர் இதனை செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த காட்சி தற்பொழுது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. இதுகுறித்து வனத்துறையினர் கூறும்பொழுது, மருதமலை மலைப்பாதையில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக வந்த தகவலின் பெயரில் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறோம். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மிகவும் கவனத்துடன் மலைக்கோவிலுக்கு செல்ல வேண்டும். மலைப்பாதையில் கார், மோட்டார் சைக்கிள் போன்ற வாகனங்களில் செல்வோர் மிகுந்த கவனத்துடன் வாகனங்களை இயக்கிச் செல்ல வேண்டும். சிறுத்தையின் நடமாட்டத்தை தொடர்ந்து நாங்கள் கண்காணித்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளனர். Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் வடிவேல்.